சுருக்கமாக சொல்றது, நீங்கள் 30 வருஷம் பிரபாகரன் கீழே இருந்தீங்க. யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு அரசியல் அதிகாரம் கொண்ட டிஎன்ஏ கீழே இருக்கிறீங்க. இப்போ எதிர்காலத்தில் இஸ்ரேலிய கீழே இருக்க வருமோ தெரியாது. ஏன் நாங்கள் அந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, இந்த நாடு நாங்கள் தொடர்ந்து செல்லக்கூடிய விஷயம்தான். இது எதுவரையில் பௌத்த நாடாக இருக்குமோ அதுவரையில தான் முஸ்லீம்களுக்கு ஆரோக்கியம், அதுவரையில தான் இது முஸ்லீம்களுக்கு ஆரோக்கியம். இதை நாங்கள் மௌத்து மட்டும் சொல்லிக்கொண்டே இருப்போம், நாங்கள் சாகும் வரையில சொல்லிக்கொண்டே இருப்போம். நாங்கள் டர்க்கி இங்கே வந்து ஸ்தலம் அமைக்கிறதுக்கும் எதிரானவர்கள், பங்களாதேஷ் வந்து இதுக்கு ஸ்தலம் அமைக்கிறனாலும் எதிரானவர்கள், இஸ்ரேல் வந்து அமைக்கிறனாலும் எதிரானவர்கள் தான். அப்ப இதுக்கு மாற்று வழி என்ன? இப்ப இந்த விஷயத்துல ஒவ்வொருத்தரும் நாங்கள் தொடர்ந்து மௌனமா இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் அரசியல் ரீதியாக அப்ப முஸ்லிம்களாகிய நாங்கள் ஆன்மீக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கடந்த 35 வருஷமாக எவ்வளவு பலகீனமாக இருக்கிறோம் என்று எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல் கட்சிகள் கூடிச்சு, அமைச்சர்மார் இருந்தாங்க வருஷ கணக்கா. ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டையான்னு கேட்டால் எல்லாரும் அதை வச்சு பிரச்சனைகளை வச்சு அவங்களோட பிரச்சனைகளை முடிச்சாங்களே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல. நாங்கள் தொடர்ந்து அதையும் சொல்லி வரக்கூடிய விஷயம்தான். தம்புள்ள பள்ளியை பற்றி பேசினோம், பறிக்கொடுத்தை தான் ஹிஸ்டரி. மகார பள்ளியை பற்றி பேசினோம், பறிக்கொடுத்து தான் எங்களோட வரலாறு. சைன பண்ணினோம், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், பிடிச்சோம், எல்லாம் செஞ்சோம். இப்போ நீங்கள் பார்த்திருப்பீங்க, அஜிக்கு போனவங்களை கொண்டு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல ஆகுது. 25 வருஷமா அமைச்சராக இருக்க போல அவருக்கு நினைவு வரல, இப்ப ஞானம் பிறந்துச்சு. அதுதானே உண்மை. காத்தான்குடி பள்ளிவாசல்ல முஸ்லிம்களை கொண்டேன்ற விஷயம் அவர் 20 வருஷம் அமைச்சராக இருக்க போல அதை பத்தி எந்த நிகழ்ச்சியும் சோதாக்கள் தினத்துல கலந்து கொள்ளல. இப்ப செய்யறாங்க. ஏன்னா இப்ப வேலை ஒன்றுமே இல்லை, அதனால காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் முட்டுட்டு கிழக்கு மாகாணத்துல எதிர்வரக்கூடிய மாகாண சபை தேர்தலில் ஒன்றுபட்டு ஒரு முடிவெடுக்கிறது தயாராக இருக்கிறோம். அதை பத்தி புறவு பேசுவோம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இப்போ இந்த இஸ்ரேலுடைய விஷயத்துல கூட இதற்கு மேல நாங்க ஃபேஸ்புக்கில், ரோட்ல, பள்ளிகளில், முஸ்லீம் கிரௌட்ல போயிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இதுக்கு மாற்று வழி என்ன? பொத்துவில் என்றது மெஜாரிட்டியா முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இஸ்ரேலுடைய சென்டர் இருக்குது பள்ளியோட இருக்கிற பக்கத்துல. அப்ப அதுல போயிட்டு நாங்க நேற்று மகரிபை தொழுந்துட்டு பார்க்குறோம், பள்ளியில வந்து ஸ்பீக்கர் வேலை செய்தும் இல்லை, எம்பிளிஃபயர் வேலை செய்தும் இல்லை, பள்ளி இருட்டா இருக்குது. பள்ளியோட காணி உள்ளுக்கத்தான் அவங்களோட சென்டருக்கு செக்யூரிட்டி கொடுத்து இருக்கக்கூடிய எஸ்டிஎஃப் ஜீப் நிக்குது, போலீஸ்ல பைக் வந்து நிக்குது, பள்ளி பாக்கினாவே இருக்குது. கிழக்கு மாகாண முஸ்லிம்களே, பல அமைச்சர்கள் இருக்கக்கூடியவங்களே, நேத்தும் காங்கிரஸ்காரர் வந்து அங்க ஸ்பீச் பண்ணிட்டு போறாங்க. இதுதான் அங்க இது நிலைமை. சபாத் ஹவுஸ வெளியாக்குறது புறம் இருக்கட்டும், பள்ளியை இழுத்து மூடிடாம இருக்கணும். நான் சொல்லிக் கொள்றேன், பள்ளி சபாத் ஹவுஸ்ல செக்யூரிட்டியுடைய பாக்கின் ஆயிடக்கூடாது. அது எல்லாத்துக்கும் எங்களுக்கு பொறுப்பு இருக்குது. முதல் பொறுப்பு பொத்துவில் அரசியல் ரீதியாக முஷர்ரஃபுக்கும் ஆன்மீக ரீதியாக ஜமியத்துலமாக்கும் இருக்கு. எங்களுக்கு தெரியும், சென்ற மாதங்கள்ல கூட ஜமியத்துலமா தலைவர் அவர் அமெரிக்காவுக்கு ஜமாத் போயிட்டு வந்தார் கூட்டத்தோட. அமெரிக்காவுக்கு போவானம், தாராளமா பொத்துவில்ல வந்து தப்லீக் செய்யுங்க. நிறைய அமெரிக்காக்காரர் வராங்க, இஸ்ரேல்காரர் வராங்க, நல்லா ஃப்ரீயா இருப்பாங்க தாவத் கொடுக்கறதுக்கு. பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குது. அந்த பள்ளியை நாங்க வந்து எல்லாரும் விசிட் பண்ணக்கூடிய, இலங்கை முஸ்லிம்களோட வரலாறை படிக்கக்கூடிய ஒரு சென்டரா மாத்தணும். அந்த பள்ளியில வெளியே லைட் பத்தணும், சத்தமா பாங்கு சொல்லப்படணும். வரக்கூடிய டூரிஸ்ட் இஸ்லாம் என்றா என்ன, இலங்கையில முஸ்லிம்களுடைய வரலாறு என்ன என்றதை படிக்கக்கூடிய ஒரு இடமா ஆக்கணும். இப்ப அதை நாங்க கொழும்புலேருந்து செய்ய வந்தாலும் பிரச்சனையாகும். அப்ப இவ்வளவு மெஜாரிட்டியா முஸ்லிம்கள் இருக்கிறீங்க. இப்ப முஸ்லிம்கள் இங்க 10% இல்லை இதை செய்யறதுக்கு பயப்படுறதுக்கு. பொத்துவில் பிரதேச சபை இருக்கு உங்களோட கையில, கல்முனை ஜமியத்துலமா இருக்குது, பொத்துவில் ஜமியத்துலமா இருக்குது. அப்ப இப்படியான கட்டத்துல எங்களுக்கு அப்படி ஒரு வேலையை கட்டாயமாக செய்ய இயலும். அது மட்டும் இல்லாம கொழும்பில் இருக்கக்கூடியவங்களும் கல்முனை காத்தான்குடி போன்ற இடத்துல, அது மட்டும் இல்லாம இங்க அரசியல் செய்யக்கூடியவங்களுக்கும் எல்லா நாடுகள்லையும் பெரிய பெரிய இன்வெஸ்டர்மார தெரியும், பெரிய பிசினஸ்காரரை தெரியும். நீங்க வாங்க, முஸ்லிம்கள்ட்ட காணி விற்க இருக்குதா, வேற யார்ட்டையும் காணி விற்க இருக்குதா, அவங்களோட இன்வால்வ் ஆகி காணிகளை வாங்க. எங்களோட நாட்டுடைய இந்த தொடர்ந்து இந்த டூரிஸ்ட் வார விஷயத்துல கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் 2000க்கு குறையாம அரபு நாடுகள்ல இருந்து டூரிஸ்ட் வராங்க. அப்ப இது ஒரு இஸ்லாமிய டூரிஸ்ட் ஏரியாவா மாத்துவோம் நாங்க இதை. நாங்க டூரிசமுக்கு எதிரானவர்கள் என்றதை சொல்லுவோம். இப்ப உண்மையாகவே இந்த விஷயத்தை ஏன் அதிகமா பேசுறாங்க? ஒவ்வொரு காலத்திலையும் நாங்க பார்த்தது உண்டு தானே. இப்ப இது 159 சீட்டு இல்லாம 115 சீட்டோ 110 சீட்டோ இருந்தா, ஹக்கீம்டையோ ரிஷாட்டேயோ தேவை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டு இருந்தா இது ஒரு சிம்பிள் விஷயமா இருந்திருக்கும் இஸ்ரேல் வந்துட்டு போறது. இது இவ்வளவு பேசும் பொருளாவிக்காது. இது நாங்க வரலாறுல நாங்க பார்த்த விஷயம் ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும். அதனால நாங்க இதை அரசியலாக்க மாட்டோம். எங்களுக்கு அப்படி ஒரு தேவையும் இல்லை. நாங்க அப்படி முஸ்லிம்களை பலி கொடுக்க ரெடியும் இல்லை. அப்ப அந்த ஏரியால இருக்கிற வாலிபர்கள் கெட்டு போறாங்களாம். போதைப் பொருள்கள் இருந்ததை விட கூடி இருக்குது. பெண்களுடைய ஆடை கலாச்சாரம் வாரவங்க எப்படியும் உடுத்துட்டு இருப்பாங்க. அதை எங்களை தடுக்க இயலாது, அதை எங்களால தடுக்க இயலாது. ஆனா எங்களுக்கு அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வழி ஒன்று இருக்குது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் பௌத்த சமூகத்துக்கு பொறுப்பொண்டு இருக்குது. பௌத்த சென்டர் அமைக்கிறதுக்கு, பௌத்த மதம் என்றா என்னன்னு சொல்லி படிச்சு கொடுக்கறதுக்கு வாரவனுக்கு, முஸ்லிம்களுக்கு பொறுப்பு இருக்குது அதை படிச்சு கொடுக்கறதுக்கு. நாங்க இப்படியான வேலைகளை செய்யறதுக்கு கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் தயாராகணும். விசேடமாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிறவங்க முன்வரணும் என்ற விஷயத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோட தயவு செஞ்சு எங்கட பின்னுக்கால சுத்தி கொண்டு நாங்க இஸ்ரேலுக்கு எதிரானவர்களா, ஆர்ப்பாட்டம் செய்ய வந்திருக்கிறோமா, என்ன செய்ய போறோம் என்று சொல்லி தேடி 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 இருக்காம உங்களோட பெட்ரோல் அநியாயமாக்க வானம். தயவு செஞ்சு உங்களோட பெட்ரோல் அநியாயமாக்கிக்கொள்ள வானம். நீங்க எடுக்கிற சம்பளம் உங்களுக்கு போதும். அது இல்லாததுக்காக வேண்டி இன்னும் யார் யாருடைய மஞ்ச கவருக்காக வேண்டி பிழையான பொய்யான தகவல்களை தொடர்ந்து கொடுத்து மக்களை திசை திருப்ப வானம். நாங்களும் எப்படி இதற்கு முன் இந்த நாட்டில் 35-40 வருஷமா ஊழல் அரசியலுக்கு எதிராக இந்த ஜேவிபி அரசாங்கம் குரல் கொடுத்து இன்றைக்கு நாட்டில் ஆட்சி அமைச்சாங்களோ, அது மாதிரி ஊழலுக்கு எதிரான, களவுக்கும் திருட்டுக்கும் எதிரான விஷயங்களை தான் சொல்லி வாரம். நாங்கள் இந்த நாட்டுக்கு உங்களை எல்லாத்தை விடையும் ஆதரவானவர்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வசலாம்.
இந்த பேசாத விடயங்களை பற்றி பேசுகிறார் சொன்னீங்க. கடந்த காலங்களில் அவர் பேசவில்லை என்பதற்காக முஸ்லிம்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் நடந்த அநீதியை பேசக்கூடாது.
இல்லை, பேசக்கூடாதுன்றது இல்லை, தாராளமாக பேசலும். இது பேசுகிறாங்க அரசியல் தேவைக்காக வேண்டி என்றதை தான் நாங்கள் சொல்லக்கூடிய வர விஷயம்.
அரசியல் தேவைக்காக அவர்கள் பேசுகின்ற அதே நேரம் ஏனைய தலைவர்கள் முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனையை எதுவுமே பேசாமல் இருக்கின்றார்கள்.
ஏனைய தலைவர்னு சொல்லி இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி 25 வருஷமா அமைச்சர்களாகவும் அரசாங்கத்தில் பங்காளிகளாகவும் இருந்தவங்க.
இல்லை, சமூகத்தினுடைய பிரச்சனையை கதைக்கின்ற பொறுப்பு அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லையே.
ஓ,
சமூக தலைவர்கள், பொது அமைப்புகள், ஏனைய மத தலைவர்களுக்கும் இருக்கின்றது. ஏன் அவர்கள் பேசாமல் இருக்கிறார்?
கட்டாயம்.
அது அவர்களை இங்கே குற்றம் சாட்டாமல் அரசியல்வாதிகளை மட்டும் குற்றம் சாட்டுகின்றீர்கள்.
அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உதாரணத்துக்கு சமூக தலைவர்கள் என்ன சொல்லி நாங்கள் ரிஸ்வி முஃப்தி எடுத்துக்கொள்வோமே, அவர் எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் எலெக்ஷன் கேட்டு அவர் தலைவர் ஆகிறது இல்லை. அவர் எங்கேயும் போயிட்டு மேடை போட்டு பேசுறது இல்லை. என்னென்ன பிரச்சனை முஸ்லீம்களுக்கு இருக்குது, எனக்கு ஓட்டு தாங்க, என்னைய தலைவராக இந்த பிரச்சனையை முடிப்பேன் என்று சொல்றது இல்லை. யூசுப் முஃப்தி எடுத்துக்கொள்வோம், இந்த ஷேக் அகார் எடுத்துக்கொள்வோம். இது மாதிரி யாரு சரி பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலும் அவங்க அவங்களோட கம்யூனிட்டியில் என்ன சரி ஒன்றில் பெரிய தலைவராக இருக்கிறாரு. அவங்க மேடை போட்டு இந்த கதை சொல்றது இல்லை, யாருக்கிட்டையும் பொய் வாக்குறுதி சொல்றதும் இல்லை. சரியா? ஆனால் இந்த அரசியல்வாதிகளை நாங்கள் ஏன் சொல்றோம் என்று சொன்னால், இவங்க இந்த பிரச்சனைகளை பேசித்தான் இந்த இடத்துல தொடர்ந்து 20-25 வருஷமா இருக்கிறாங்க. எங்களுக்கு கவலையான செய்தி என்னன்னு சொன்னா, என்ன சொன்னாலும் கொழும்பு முஸ்லீம்களை விட கிழக்கு மாகாணத்தில் படிச்சவங்க கூட தானே இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல் ரீதியாக இந்த ரெண்டு காங்கிரஸ் கிட்டே மாட்டிக்கொண்டு இருக்கிற விஷயம் இருக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, நாங்கள் சென்ற இந்த நடந்து முடிஞ்ச தேர்தலில் கொழும்புல நாங்கள் எங்களோட கேம்பெயின் இருந்துச்சு, கொழும்புடைய அதிகாரம் கொழும்பானுக்குன்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த விஷயத்தை பேசல, கிழக்குடைய அதிகாரம் கிழக்கானுக்கு தான் இருக்கணும். ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா, அவனுக்கு தான் அந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை தெரியும். சும்மா செல்லுவோமே, இந்த 15-20 வருஷத்துக்கும் ஒன்று இருக்குது சமூகத்துக்கு. உங்களோட ஹரீஸ் மாதிரி, உங்களோட ஹரீஸ் எம்பி இருந்தாரு, சமூகத்துக்கு நலவு செய்யலைன்னு அவரால் சமூகத்துக்கு என்னைய பொறுத்தவரையில சமூகத்தை கெடுதி நடக்கல. ஆனா இவங்களோட விஷயம் எப்படி இருக்குது, சமூகத்துக்கு கெடுதி தான் நடந்துச்சு. பிரச்சனைகளை பேசி நான் ஏன் சொல்றேன்டா, இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனையை பேசுறதால இது அரசியலாக்கப்படுது, இது அரசியலாக்கப்படுது இந்த பொத்துவில் அருகம்பை பிரச்சனை. அதனால இவங்க மௌனமாயிருக்கிறதே சமூகத்துக்கு செய்யற பெரிய நலவு.
இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க, இந்த முக்தி வந்தவர்கள் முஸ்லீம் ஆகிறவர்கள் ஓட்டு கேட்கல, மேடை ஓட்டு பேசலை. ஆனால் அதே நேரம் ஏனைய மத தலைவர்கள், கிறிஸ்தவ மத தலைவர்கள், பௌத்த மத தலைவர்கள் அவர்களும் ஓட்டு கேட்கல. ஆனால் அவங்க சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்காங்க. ஏன் நம்மளோட தலைவர்கள் அப்படி?
அதனால தான் நேரத்தோட சொல்லிட்டேன், நாங்கள் அரசியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நாங்கள் இந்த ஒன்றுமில்லாதவங்களாக இருக்கிறோம். உண்மையான செய்தி உங்களுக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல பிமல் ரத்நாயக் என்ன சொன்னார், ரெண்டு பேரை அப்பாயிண்ட் பண்ணினை வந்து காதினோல் சொல்லி என்று சொல்லி.
எங்களுக்கு இந்த தடவை ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருந்துச்சு. முகமது நவாஸ் என்று செல்லக்கூடிய இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஒரு ஜட்ஜ், அவர் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்குறதுக்கு. இலங்கை வரலாறுல 240 வருஷ நீதித்துறை வரலாறுல யாருமே சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தது இல்லை, ஜஸ்டிஸ் மாதிரி இருந்திருக்கிறாங்க. உண்மையாகவே கார்டினல், நான் அவரை புகழ்ந்து பேச வரல இன்னைக்கு. நான் கார்டினலை பற்றி புகழ்ந்து பேச வரல. காரணம், ஜனாசா எரிப்புக்கு பின்னால் அவரும் இருந்தார். அது ஒரு தனி தலைப்பா பேசுவோம். ஆனா நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, அவர் சொல்லி இந்த நாட்டில் பாதுகாப்பு துறையில் இவ்வளவு பெரிய பொசிஷனை கொடுக்கலும் என்று சொன்னா, ரிஸ்வி முஃப்தி ஆங்க. உதாரணத்துக்கு முஸ்லிம்கள் ஹெல்த் மினிஸ்ட்ரி செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இப்படியான கட்டத்தில் எங்களை விட குறைஞ்ச பெர்சன்டேஜில் இருக்கிற சமூகத்தில் ஒரு ஃபாதர் சொல்றாரு, இந்த வேலையை செய்யுங்கன்னு சொன்னா அரசாங்கம் கேட்குது. இவ்வளவு முஸ்லிம்கள், முஸ்லிம் நாடுகள் இந்த நாட்டுக்கு உதவி செஞ்சு கொண்டு இருக்குது. இந்த நாட்டில் எத்தனையோ தேவைகளை முஸ்லிம்கள் பூர்த்தி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்படியான கட்டத்தில் ரிஸ்வி முஃப்தியாங்களுக்கு அப்படியான ஒரு தொடர்பு இருந்திருந்தால் முகமது நவாஸ் எங்களை சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்கியிருக்கேன். இதுதான் உண்மை. நாங்கள் அந்த இடத்துல இல்லை. அது மாதிரி எத்தனையோ பிரச்சனைக்கு எங்களுக்கு தீர்வு பெறக்கூடிய இருந்துச்சு. ஆனால் இதுவரையில நாங்கள் விழிக்கவும் இல்லை, இன்னும் தூங்கி கொண்டு இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை.
சட்டவிரோதமாக அமைத்திருக்கிறது அருகம்புல், அது சட்டவிரோதம். அரசாங்கம் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்தது. சட்டவிரோதமான ஒன்று அகற்றாமல் அதுக்கு பலத்த பாதுகாப்பு கொடுத்தது பின்னணி.
அரசு இப்போ அமெரிக்கா இஸ்ரேல் வார நேரத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி ஒன்று இருக்குதானே, அது உலகத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது உண்டே. இப்போ இது எங்களை விட வல்லரசு நாடுகள், இப்போ நாங்கள் முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறோம் 10%, அதுதான் உண்மை. எங்களோட எதிர்ப்பு மிகவும் 10% தான். என்னைய பொறுத்த வரையில் எங்களோட எதிர்ப்பு 100% இருக்கேல. இந்த நாட்டு பௌத்தர்களுக்கு இதை விழிப்புணர்வு ஊட்ட பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ அவங்க செல்ற அவங்களோட நாடுன்னு தானே, அவங்க பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு. இதில் இருக்கிற ஆபத்து அவங்களுக்கு தெரியுது. ஆனாலும் முன்னுக்கு வாராங்க இல்லை. இப்போ உலக நாடு இப்போ 2 வருஷமா அடிச்சு கொண்டு இருக்கிறான், முழு உலகமும் வானம் என்றது தொடர்ந்து அடிக்கிறான். இது எங்களை விட பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் சொல்லியும் அவன் கேட்கிறான் இல்லை. அப்படிப்பட்ட நாடொண்ட இந்த புதுசாக வந்து அரசாங்கம் திடீரென்று சொல்லி எதிர்க்கை மாது பகச்சு கொலையும் மாது. ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏழுமன்னு சொன்னா, இந்த அண்ணாசியில் எலெக்ஷன் கேட்டுட்டு காங்கிரஸ்ல சேர்ந்த அந்த தவிசாளருக்கு செல்லுங்க, ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ண சொல்லி மூட சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க கவர்னரை வச்சோ யாரை வச்சோ திறந்து வச்சு கொள்ளட்டும். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஏட இது பிரதேச சபை கீழே இருக்கிறத மூடன்னு சொல்லி ஏழு மனுஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. ஏட தலைவர் சொல்றாரு, ரவுஃப் ஹக்கீம் என்றவர் சொல்றாரு, இதை மூட சொல்லி சொல்ல சொல்லுங்க.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே ஷார்ட் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.